வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே போல பெருசாக ஏற்றங்கள் இல்லை, அவ்வப்போது சிறு சிறு ஏற்றங்கள் அங்கங்கே காணப்பட்டாலும் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஏற்றம் சரிவு இல்லாமல் தான் இந்த வாரத்தில் போயிட்டு இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,10,800 காணப்படுது. மேற்கொண்டு வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா 3000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில நம்ம அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,731 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னா 8 கிராம் 77,848 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருந்த விலை மேற்கொண்டு இன்றும் சரிய போகுது. நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 2000 2200 ரூபாய் வரைக்கும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 22 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,920 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கிற வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை நம்ம வந்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 8 கிராம் 71,360 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 600 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 2000 2100 ரூபாய் வரைக்கும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க. அதே சூழ்நிலை இந்த வாரத்தோட இந்த சரிவு நிற்காம வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை இந்த ப்ரிடிக்ஷன்லாம் கொடுக்கறதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை சரியிறப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். அதே வேளை இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு. முன்பே நம்ம சொல்லியிருப்போம், அமெரிக்க டாலரின் மதிப்பு எப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உயருதோ அப்பெல்லாம் அதற்கு மாறா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம இந்த வாரத்துல சரிவுகளை சந்திச்சது போலவே வருகின்ற வாரத்திலும் சரிவுகளை சந்திக்க போறோம். ஆனா வருகின்ற வாரத்துல மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவின் வேகமும் தாக்கமும் மிக மிக அதிகமா இருக்க போகுது. இதனால ஒட்டுமொத்தமா நம்ம வந்து பெரிய சரிவுகளை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னொரு நிதர்சனமான உண்மையா பார்க்கப்படுது.